Pompeii, சாம்பலுக்குள் மறைந்த ஒரு உலகம். வணக்கம். இன்றைக்கு நாம் பாம்பேயாய் நகரத்தின் கதையை பார்க்கப் போகிறோம். இது ஒரு காலத்தில் ரோமானிய பேரரசின் முக்கியமான நகரமாக இருந்தது. வெசுவியஸ் மலையின் எரிமலை வெடிப்பினால் அழிந்து போன ஒரு துயரமான நகரம் இது. அதன் அழிவு ஒரு சோகமான நிகழ்வு. இந்த அழிவு நகரத்தை அப்படியே பாதுகாத்தது. அதனால் அன்றைய ரோமானிய வாழ்க்கை முறையை நம்மால் இன்று வரை தெரிந்து கொள்ள முடிகிறது. Pompeii வாழ்ந்த மக்கள் பலவிதமான வேலைகளை செய்து வந்தனர். கைவினைஞர்கள், வணிகர்கள், விவசாயிகள் என பலதரப்பட்ட தொழில்கள் அங்கு நடைபெற்றன. சமூகத்தில் உயர்வு தாழ்வு இருந்தது. செல்வந்தர்கள் அதிகாரம் பெற்றவர்களாக இருந்தனர். அடிமைகளும் சமூகத்தின் ஒரு பகுதியாக இருந்தனர். குடும்ப வாழ்க்கை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே வலுவான பிணைப்புகள் இருந்தன. வணிகம் மற்றும் வர்த்தகம் Pompeii பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகித்தன. பல நகரங்களுடன் வணிகத் தொடர்புகள் இருந்தன. கலை மற்றும் கலாச்சாரம் பொம்பாயில் செழிப்பாக இருந்தது. ஓவியங்கள், சிற்பங்கள் மற்றும் பிற கலை வடிவங்கள் நகரத்தை அலங்கரித்தன. வெடிப்புக்கு முன் சில அறிகுறிகள் தென்பட்டன. ஆனால் மக்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நிலநடுக்கங்கள் அடிக்கடி நிகழ்ந்தன. கிபி 79ஆம் ஆண்டு வெசுவியஸ் மலை வெடித்தது. இது நகரத்தின் அழிவுக்கு காரணமாக அமைந்தது. வெடிப்பின் ஆரம்பத்தில் சாம்பல் மற்றும் தீப்பிழம்புகள் வானில் எழுந்தன. இது நகரத்தை இருளில் மூழ்கடித்தது. சாம்பல் மற்றும் எரிமலை கற்கள் நகரத்தின் மீது விழுந்தன. வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் சேதமடைந்தன. மக்கள் தப்பிக்க முடியாமல் சிக்கிக் கொண்டனர். எரிமலை குழம்புகள் நகரத்தை முழுவதுமாக அழித்தன. உயிர்கள் பறிபோயின. பொம்பாய் ஒரு சோகமான நகரமாக மாறியது. வெடிப்பின் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்தனர். நகரமே அழிந்து போனது. இது ஒரு மறக்க முடியாத துயர நிகழ்வு. நகரம் சாம்பலில் புதைந்து போனது. பல நூற்றாண்டுகளாக அது மறைந்தே இருந்தது. எரிமலை சாம்பலால் நகரம் மூடப்பட்டதால் அது அப்படியே பாதுகாக்கப்பட்டது. காலப்போக்கில் நகரம் இருக்கும் இடம் மறந்து போனது. 18ஆம் நூற்றாண்டில் Pompeii மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒரு பெரிய தொல்பொருள் கண்டுபிடிப்பாக அமைந்தது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் நகரத்தை தோண்டி எடுத்தனர். பல கலைப்பொருட்கள் மற்றும் கட்டிடங்கள் வெளிச்சத்திற்கு வந்தன. நகரத்தை பாதுகாக்க பல முயற்சிகள் எடுக்கப்பட்டன. சேதமடைந்த பகுதிகளை சீரமைத்து கலைப்பொருட்களை பாதுகாத்தனர். மனித உடல்களின் சாம்பல் வார்ப்புகள் கிடைத்தன. அவை வெடிப்பின் போது மக்கள் எப்படி இறந்தார்கள் என்பதை காட்டுகின்றன.
Pompeii ஒரு முக்கியமான வரலாற்று தளமாக கருதப்படுகிறது. இது ரோமானிய வாழ்க்கை முறையை புரிந்து கொள்ள உதவுகிறது. ரோமானிய கலாச்சாரம், கலை மற்றும் அன்றாட வாழ்க்கை பற்றிய பல தகவல்களை வழங்குகிறது. பல கலை மற்றும் இலக்கிய படைப்புகளுக்கு உத்வேகம் அளித்துள்ளது. பல எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் இந்த நகரத்தை பற்றி எழுதியுள்ளனர். இன்றும் ஆராய்ச்சி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. புதிய கண்டுபிடிப்புகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இன்று Pompeii ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக உள்ளது. இது கடந்த காலத்தின் ஒரு எச்சமாக நம் கண்முன்னே நிற்கிறது. இந்த நகரம் ஒரு சோகமான நிகழ்வின் நினைவாகவும் மனித வாழ்க்கையின் நிலையாமையை உணர்த்தும் இடமாகவும் உள்ளது. நகரத்தின் கட்டமைப்பு மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. நகரத்தில் நேரான சாலைகள் இருந்தன. பொது கட்டிடங்கள், கோயில்கள் மற்றும் குளியல் இல்லங்கள் நகரத்தின் முக்கிய இடங்களில் அமைந்திருந்தன. வீடுகள் வெவ்வேறு அளவுகளில் இருந்தன. செல்வந்தர்களின் வீடுகளில் தோட்டங்கள் மற்றும் நீச்சல் குளங்கள் இருந்தன. சாதாரண மக்களின் வீடுகள் சிறியதாகவும் எளிமையாகவும் இருந்தன. ஆனால் அவை வசதியாக இருந்தன. நகரத்தில் தண்ணீர் விநியோக அமைப்பு இருந்தது. குழாய்கள் மூலம் வீடுகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டது. நகரத்தின் கழிவுநீர் வடிகால் அமைப்பும் இருந்தது. இது நகரத்தை சுத்தமாக வைத்திருக்க உதவியது. நகரத்தின் சுவர்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. அவை அன்றைய மக்களின் வாழ்க்கை முறையை பிரதிபலித்தன. மக்கள் பல கடவுள்களை வழிபட்டனர். ஒவ்வொரு கடவுளுக்கும் தனித்தனியான கோயில்கள் இருந்தன. ஜூபிடர், வீனஸ் மற்றும் அப்பல்லோ போன்ற கடவுள்கள் முக்கியமானவர்களாக கருதப்பட்டனர். அவர்களுக்கு பல சடங்குகள் நடத்தப்பட்டன. மத நம்பிக்கைகள் அன்றாட வாழ்க்கையில் ஒரு முக்கிய பகுதியாக இருந்தன. மக்கள் தங்கள் நம்பிக்கைகளை வெளிப்படுத்த தயங்கியதில்லை. சிலர் மூட நம்பிக்கைகளையும் நம்பினார்கள். அவர்கள் தாயத்துக்கள் மற்றும் சின்னங்களை அணிந்தார்கள். மரணத்திற்கு பின் வாழ்க்கை இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். அதனால் இறந்தவர்களை அடக்கம் செய்யும் போது அவர்களுக்கு பிடித்த பொருட்களை வைத்தார்கள். மக்களின் நம்பிக்கைகள் அவர்களின் கலாச்சாரத்தை பிரதிபலித்தன. அவை அவர்களின் வாழ்க்கையை வழிநடத்தின. நகரத்தில் கலை மிகவும் செழிப்பாக இருந்தது. ஓவியங்கள், சிற்பங்கள் மற்றும் பிற கலை வடிவங்கள் நகரத்தை அலங்கரித்தன. வீடுகளின் சுவர்களில் அழகான ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. அவை அன்றாட வாழ்க்கை மற்றும் புராண கதைகளை சித்தரித்தன. சிற்பங்கள் கோயில்களிலும் பொது இடங்களிலும் வைக்கப்பட்டிருந்தன. அவை கடவுள்களையும் முக்கியமான மனிதர்களையும் பிரதிபலித்தன. மட்பாண்டங்கள் மற்றும் பிற கைவினைப் பொருட்கள் அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்தன. அவை அன்றாட பயன்பாட்டிற்கு மட்டுமல்ல, கலைக்காகவும் உருவாக்கப்பட்டன. பொம்பாய் மக்களின் கலைத்திறன் அவர்களின் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தியது. அவை அவர்களின் வாழ்க்கையை அழகாக்கின. ஒரு அற்புதமான நகரம். அது ரோமானிய வாழ்க்கை முறையை நமக்கு காட்டுகிறது.